அன்பு சொந்தங்களுக்கு காலை வணக்கம். இப்போ வெளிவந்த படம் பைசன், மாரி செல்வராஜன் இயக்கத்தில் வந்த இந்த படம் பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. வேறு லெவல், சொல்ல வார்த்தை இல்லை. அப்படி ஒரு படத்தை ஒரு மாற்று சமூகத்து நாய் எதிர்ப்பு வீடியோ போட்டிருக்குது. போராட்டம் பண்ணுறாராமா, மாரி செல்வராஜா கைது செய், தென் மாவட்டத்தில் பல சாதி பிரச்சனையை தூண்டி விடுறாங்கன்னு. ஏன்டா அறிவு கட்ட நாயே, மட நாயே, தற்குறி நாயே, ஏன் தென் மாவட்டத்தில் இதுக்கு முன்னாடி ஜாதி கலவரத்து வந்ததுலையோ? ஆ அந்த பக்கம் நடக்கிற கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு, என்னது திருட்டு, கூலிப்படை ஆதிக்கம், இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது எங்கே போன நீ? போய் அப்போவே போராட்டம் பண்ண வேண்டியதானே? நாங்கள் படம் எடுத்தால் மட்டும் உங்களுக்கு அப்படியே வலிச்சிருது. ம் வலிச்சா போய் தூக்கு போட்டு சாகுடா, போய் போய் தூக்கு போட்டு தொங்கு. ரொம்ப எரிஞ்சா மாட்டு சமூகத்துக்காரன் எடுக்கிறான் படம், அப்படியே சாதி வன்கொடுமையா அப்படியே மக்களை ஃபுல்லாக அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு கீழ்த்தரமான கோட்பாட்டில் கொண்டு வந்து எடுக்கிறேன் படம். கேட்டால் தாழ்த்தப்பட்டவங்களாம், அவங்க ரொம்ப பெரிய உயர்ந்த ஜாதியா, கிழிச்ச ஜாதி, உயர்ந்த ஜாதி. நீங்கள்லாம் பேசி வரிய ம் என் சமுதாயத்து ஆட்களை எவனாச்சும் பேசி வந்தேன் வச்சுக்கோங்களேன், செருப்பை கொண்டு தான் அடிப்பேன், சாத்திருவேன். நாங்களும் சரி போனால் போகுது போனால் போகுதுன்னு பார்த்து வந்தா ம் ரொம்ப எகிரி அடிக்கிற ஒவ்வொருத்தரும் இங்கே வெறி எடுத்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறியான். உள்ளுங்க பொத்திக்கிட்டு உன் வேலை எதுவும் அதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், புரிஞ்சதா? என்னத்துக்குடா கைது செய்ய சொல்கிற? மாரி செல்வராஜை கைது செய், ஏன் உன் வீட்டு பொம்பளை வந்து கையை பிடிச்சிட்டு கைது செய்ய சொல்கிற? ம் திருட்டு ஆதிக்கம் கொண்ட கும்பல் இங்கே அப்படியே தாண்டவம் மாடிக்கிட்டு இருக்குது. அதை கேட்க உனக்கு துப்பு இல்லை, அதை கண்டித்து உனக்கு போய் வீடியோ போட துப்பு இல்லை. இங்கே நாங்கள் படம் எடுத்தால் மட்டும் ஓடி வா, போய் படத்தை பாடுறா, போய் உட்காந்து பாரு, உட்காந்து பார்க்க இடமில்லாட்டா போய் ஒரு மூலையில் போய் நின்று கையை கட்டிட்டு பார்த்துட்டு வா போய். என் சமுதாய தலைவர்கள், என் சமுதாய களப்போராளிகள் ஒவ்வொருத்தரும் எப்படி துரோகத்தால் வீழ்த்தப்பட்டு அப்படியே தச்சுரமாக எடுத்திருக்காரு படம். மாரி செல்வராஜ் அண்ணே, உங்களுக்கு கோடான கோடி நன்றி.
அனைவருக்கும் வணக்கம், நமஸ்தே. நேற்று பைசன் மூவி பார்த்தேன். எல்லாரும் என்னென்னமோ சொன்னாங்க, அந்த மூவி அப்படி இருக்கு இப்படி இருக்கு, அதுல இவ்வளவு பிரச்சனை இருக்குன்ட்டு. அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசா அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. ரொம்ப நீட்டா கிளீனா ஒரு மூவி மூவி மாதிரி இருக்கு, நல்லா எடுத்திருக்கிறாங்க. நம்ம ஒருத்தர் இப்படிதான் அப்படின்னா அந்த கண்ணோட்டத்தையே பார்க்கணும். ஏன்னா ஒரு ஒரு நேரத்தில் மாறுறாங்க மக்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அதுல வந்து ஒரு நேஷனல் ஒரு ஸ்பிரிட் இருக்கு, சூப்பரா இருக்கு மூவி, நல்லா இருக்கு. அது ஒன்றும் எல்லா மூவிஸ்லயும் ஏதோ ஒரு ஜாதி இது இது வச்சுட்டு தானே இருக்காங்க. அதனால வந்து இதை வந்து இது பண்ணக்கூடாது. மாரி செல்வராஜ் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக எடுத்திருக்காரு. இந்த மாதிரி படங்களை நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா ஸ்போர்ட்ஸில் ஒரு ஒரு சாதாரண ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து ஒருத்தர் வந்து இன்டர்நேஷ்னல் பிளேயர் ஆகிறாருன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு மோட்டிவேஷனில் போகக்கூடிய இந்த மூவிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம். ரொம்ப நல்லா இருக்கு. நான் கூட அண்ணாமலையான ட்வீட் போட்டோன்னு என்ன மாரி செல்வராஜுக்கு போய் ஒரு ட்வீட் போட்டாருன்னு நான் நினச்சேன். பட் அவர்கிட்ட பேசணும்னு நீங்கள் ஒரு வாட்டி போய் மூவி போய் பாருங்க அப்படின்னாரு. ஸோ அதனால ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது மூவி. நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். சும்மா வந்து ஒரு கண்ணோட்டத்தோட நம்ம பார்த்து இது வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க. எல்லாரும் பாருங்க. எங்கேயுமே ஒரு ஆபாசமோ இல்லைன்னா வந்து தேவையில்லாத ஒரு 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 மாதிரி அதெல்லாம் இல்லை. எங்கேயுமே எந்த ஜாதி பேரையும் மென்ஷன் பண்ணல. அதனால ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்கிறாங்க. மாரி செல்வராஜ், கங்க்ராச்சுலேஷன்ஸ், பெஸ்ட் விஷஸ். நிறைய மூவிஸ் எடுங்க, நல்லா பண்ணுங்க. என்னால் புரிஞ்சிக்க முடியுது உங்களுடைய வலி வேதனை எல்லாம் புரிஞ்சிக்க முடியுது. எல்லாமே சரியாகும்னு நினைக்கிறேன். நல்லது நடக்கட்டும். அனைவருக்கும் நன்றி.
இவ்வளவு தைரியம் இருந்தா இந்த படத்தை எடுத்திருப்பீங்க மாரி செல்வராஜ் அவர்களே. இந்த படத்துல ஒரு பிசிறு மிஸ் ஆயிருந்தா தென் மாவட்டத்துல பெரிய கலவரமே வந்திருக்கும். ஆனா எல்லா சமூகத்தையும் அழகா காட்டி ரொம்ப அழகா ஒரு படம் எடுத்திருக்காரு. இந்த படத்தை பாக்குறதுனால நிறைய பேரோட லைஃப் வன்முறை விட்டுட்டு அழகான வழியில மாறும். எனக்கு உண்மையா அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான்.
யோ மாரி செல்வராஜ், என்ன படமா எடுத்து வச்சிருக்க? இது படமா? அது உண்மையை சொல்கிறேன், இது ஒரு காவியம்யா. தனி மனித ஒரு வாழ்க்கையை படமாக எடுத்து அதை காவியமாக மாற்றின ஒரே ஆள்லாம் மாரி செல்வராஜ் தான். சரியான படம். ஒரு ஸ்போர்ட்ஸ் படத்தை சாதாரணமாக எடுத்துட முடியாது. ஒரு விறுவிறுப்பு இருக்கணும். அந்த அளவுக்கு படத்தில் இருக்குது. துருவ் விக்ரம் வேற லெவல் நடிப்பு. தயவு தயவு செய்து சொல்கிறேன், இது வந்து ஒரு ஜாதி ரீதியான படமாக இருக்குன்னு சொல்லி யாரும் படத்தை பார்க்காம விட்டுறாதீங்க. கண்டிப்பாக எல்லாரும் பார்த்து கொண்டாட வேண்டிய படம் பைசன். நல்ல படம். மியூசிக்கு எல்லாரும், இந்த படத்தில் உள்ள ஆக்ட்ரஸ் பசுபதி இசுபதி எல்லாருமே வேற லெவலுக்கு. கண்டிப்பாக பாருங்க. படத்துக்குள்ள நம்ம எதிர்பார்க்காத அளவுக்குலாம் சீன்ஸ் இருக்கும். ஏன்னா மாரி செல்வராஜ் படம்னா இப்படி தான் இருக்கும், ஜாதி அடக்குமுறையே காப்பா முடியாது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு தனி மனிதன் எப்படி முன்னேறி வர்றேன், அவனுக்கு யார் யாரெல்லாம் உதவுறா, தன் சமுதாய மக்கள் உதவுறாங்களா, பிற சமுதாய மக்கள் உதவுறா, பிற சமுதாய மக்கள் உதவி எந்த அளவுக்கு மேலே போறாங்கிறத மிக தெள்ள தெளிவாக படத்தில் காமிச்சிருக்காரு. அதே போக ஜாதி சண்டை உள்ள இருக்கும், அது தனியா இருந்தாலும் அண்ணன் மணத்தி கணேசன் வாழ்க்கையை மட்டும் படமா பாருங்க, வேற லெவல் படம்.